தினம் நல்ல இதயம் முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்த காலத்தில் ஓமலூர் சட்டமன்ற தொகுதி மேட்டூர் சட்டமன்ற தொகுதி எடப்பாடி சட்டமன்ற தொகுதி சங்கீரி சட்டமன்ற தொகுதி நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வறண்ட நூறு ஏரிகளுக்கு நீர் நிரப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த திட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக ஆட்சியில் கொண்டாந்தோம் மேட்டூர் அணை நூற்றி இருபது அடி எட்டுகின்ற பொழுது உபரி நீராக வெளியேறுகின்ற காலகட்டத்தில் நீரேற்றின் மூலமாக இந்த நான்கு சட்டமன்ற இருக்கின்ற வறண்ட நூறு ஏரிகள் நீர் நிரப்புகின்ற திட்டம் இந்த திட்டத்திற்கு சுமார் ஐநூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிருக்கின்ற நானே அடிக்கல் நாட்டப்பட்டு முதற்கட்டமாக ஆறு ஏரிகள் நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்து நானே நேரடியாக வந்து இந்த திட்டத்தை துவக்கி வைத்தேன் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு மாத காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நிறைவு விட்டது இந்த ஐம்பத்தி மூணு மாத கால ஆட்சியிலையும் இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது ஏரிகளுக்கு தான் நீர் நிரப்பியிருக்கின்றார்கள் எஞ்சு ஏரிகள் அத்தனையும் வறண்டு ஏரியாகத்தான் இருக்கின்றது மேட்டுடனை நிரம்பி உபரியாக நீர் வெளியேறி கடலில் போய் கலைக்கின்றது அந்த காலகட்டத்தில் தான் இந்த நூறு வறண்டு ஏரிகள் நிரப்புகின்ற திட்டம் என்ற அடிப்படையில் கொண்டாந்தோம் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதற்காகவே இந்த திட்டத்தை ஆமை வேகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இன்னும் எஞ்சியது ஒரு ஏழு மாத காலம்தான் இந்த ஏழு மாத காலத்தில் நிச்சயமாக இந்த ஆட்சியாளர்களால் எஞ்சிய ஏரிகள் நிரப்பதற்குடான வாய்ப்பு குறைவு மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த நிரப்பப்படாத எஞ்சிய ஏரிகள் அனைத்தும் நிரப்பப்பட்டு நிலத்தீர் உயர்ந்து விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைக்கும் குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்கும் இது பெரிய சோறை பகுதி நீங்கள் பார்க்குறீங்க கிட்டத்தட்ட நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது கடுமையான வறட்சி அடி போட்டால் தண்ணி கிடைக்கும் அப்படிப்பட்ட வறட்சியான பகுதியில் இருக்கின்ற இந்த வயிறு ஏரிக்கு நீரை கொண்டாந்து நிரப்பிருக்கு என்று சொன்னால் இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சாதனை பல ஆண்டுகளாக விவசாயியுடைய கனவை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் அதாவது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் டெண்டர் விடப்பட்டு அதுக்கு உண்டான பணிகள்லாம் துவங்கி முதற்கட்டமாக ஆறு ஏரிகள் நிரப்புவதற்குண்டான நடவடிக்கை எடுத்து நானே வந்து நேரடியாக திறந்தேன் இதில் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவருடைய கடமையிலிருந்து தட்டி கழிக்கின்றார் இந்த எவ்வளோ பாதிக்கணும் நிச்சயமாக பாதிக்கும் பாருங்கள் எவ்வளோ நீர் நிரம்பி இருக்குது கண்ணெதிரே மேட்டூர் அனை இங்கிருந்து இருபது கிலோமீட்டர் நம்முடைய விவசாயிகள் நீரை பார்த்துட்டு இருக்கிறாங்க நீர் நிரம்பி இன்றைக்கு உபரி நீர் மேட்டூர் அணையிலேருந்து திறக்கப்பட்டு கடலில் போய் கிடக்குது இப்போ கூட அறுபதாயிரம் அடி இன்றைய தினம் வந்து கொண்டிருக்கின்றது இன்னும் ரெண்டு மூணு நாளில் நம்முடைய அணை மீண்டும் முழு கொ முழு கொள்ளளவு எட்டிவிடும் முழு கொள்ளளவு எட்டிய பிறகு உபரி நீர் திறக்கத்தான் போடும் இது வீணாக போய் கடலே கிடைக்கின்றது வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காகவும் இந்த நான்கு சட்டமன்றமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கின்ற காரணத்தினால இதில் அவர்கள் அக்கறை செலுத்தவில்லை திட்டமிட்டு இந்த நூறு ஏரி திட்டத்தை எஞ்சிய ஏரிகளுக்கு நிரப்பாமல் புறக்கணித்திருக்கின்றார் பின்னா என்ன பார்க்கலாம் முதல் இது ஏன்ன ஒரு நிரப்பில்லையே முதற்கட்ட பணி நிரப்பட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அத்திக்கிட வனாசி திட்டத்தை நாங்கள் தான் கொண்டாந்தோம் அது மட்டும் இல்லை நீரேட்டின் மூலமாக வறட்சியான பயிலுக்கிட்ட விவசாயிகள் தங்களுடைய நிலங்களுக்கு நீர் வேண்டும் என்று கேட்டபோது அதையோ நிறைவேற்றி கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஆகிய விவசாயிகளுக்கு எந்தெந்த விதத்தில் உதவ முடியுமோ அந்தந்த விதத்தில் உதவக்கூடிய அரசாக அண்ணா திமுக அரசு இருந்தது தொடர்ந்து மக்களுடைய ஆதரவை பெற்று அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்று விவசாயிகளுக்கு எந்தெந்த விதத்தில் நன்மை செய்ய முடியுமோ அத்தனை வகையிலும் நன்மை செய்யும் அது மட்டும் இல்லை எங்கெல்லாம் நீர் வீணாக போய் கடலே கிடைக்கிறதோ அந்த நீரை எல்லாம் ஆங்காங்கே தடுப்பணை கட்டி நீரை தேக்கி நிலத்தடியை உயர்த்தி குடிப்பதற்கு தேவை நீர் நம்முடைய விவசாயிகளுக்கு தேவை நீர் நிலத்தடி உயர்த்தி கொடுப்போம் போகிற இடத்துல விருப்பப்பட்டு வந்து கொடுக்குறாங்க வந்து தலைமையினுடைய ஆணையை பெற்று வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தினோம் எங்களுடைய மாவட்ட செயலாக வலியுறுத்தினாங்க ஆனால் அவர்கள் அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்துகிட்டு சில வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விமர்சனம் செய்கிறாங்க பொறுக்க முடியல அவர்களால் எப்பொழுது நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோமோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்கிறார் நாங்கள் யாரோட கூட்டணி வைத்தால் இவர்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது இவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்டுள்ளாங்க திமுக காங்கிரஸ் அதோட விடுதலை சிறுத்தை கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி பல கட்சிகள் அங்கே கூட்டணி வச்சிருக்குது அந்த கட்சி தலைவர்களும் எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட கூட்டணி சேர்க்க சேர்கின்ற விரும்புகின்ற கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்கிறோம் அதில் ஒரு விமர்சனம் பொறுக்க முடியல ஏன்னா நாங்கள் கூட்டணி இல்லைன்னா அவர்களுக்கு எளிதாக வரும் நினைக்கிறாங்க அது ஒரு ஒருபோதும் நடக்காது ஏன்னா இன்றைய தானே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் சாதனை இந்த ஏரி வைர ஏரியை நிரப்பி இருக்கணும்ல இப்படி சாதனை ஏதாவது இந்த ஆட்சியில் செஞ்சுருக்குறாங்களா செய்யாட்டி போகுது அண்ணா தீவுக்கு ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தையாவது முழுமையாக செயல்படுத்தி மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கிறோம் அதுவும் இல்லையே உங்களுடைய கற்பனை அவர் என்னங்க ஒரு கட்சியில் ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாமா அவர் ஒரு கட்சி சார்

இந்த கூட்டணி வருமா அந்த கூட்டணி தேர்தல் வரும்போது தான் தெரியும் நாங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்போது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற இந்த தேர்தலாம் பாருங்கள் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் சில இடத்துல சில நேரத்தில் கூட்டணி வச்சுருக்கிறோம் சில நேரத்தில் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட்டணி பேசி முடிச்சிருக்கிறோம் ஏன்னா அந்தந்த கட்சி அந்த கட்சி வளர்க்க வேணும் கூட்டணி அமைச்சிட்டா அந்த கூட்டணிக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு வந்துடும் அதனால் எங்கள் கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக செயல்பட்டுருக்குது நான்விட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட எல்லாம் இன்றைக்கு அவர்கள் வந்து சுயமாக செயல்பட முடியல சுதந்திரமாக செயல்பட முடியல இன்றைக்கி காங்கிரஸ் கட்சி நீங்கள் பத்திரிகையில் பார்த்தேன் பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொறுத்தவரையில் எங்களுக்கு அதிகமான இடம் வேணும் ஆட்சியில் பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்குது ஆக அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பிக்க விட்டார்கள் ஆக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எப்பொழுது விரசல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது செல்போனில் சொல்றாங்க இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் வந்து ஏற்கனவே மக்களை பார்த்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆரோசலிட்டு விட்டோம் புரியுதா அவங்களுக்கு எல்லாமே தெரியும் உடனே சம்பவம் நடந்த உடனே உடனடியாக எங்களுக்கு தகவல் கிடைத்து நான் சென்னையில் இருந்தேன் உடனே அன்றைய நைட்டே இரவே இங்கே வந்து அதிகாலை புறப்பட்டு கரூருக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கொடுத்து அந்த இறந்தவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கிறேன் இருக்கும் போது நிச்சயமாக ஏற்கனவே ஒரு தொடங்கி ஆச்சு இப்போ இன்னைக்கு ஈவினிங் தொடங்குறாரு எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க மரியாதைக்கு சகோதரர் செல்லூர் ராஜு அவர்கள் திரு உதயகுமார் அவர்கள் ராஜன் செல்லப்பா போன்றவர்கள் அதிலே கலந்து கொண்டு அவர்கள் அந்த சுற்றுப்பயணம் பெற்று பெறுவதற்கு வாழ்த்து சொல்லி டாக்டர் ராமதாஸ் முப்பது நிமிடம் கூட்டணி சந்திச்சிடும் அதை எல்லாம் இதை சொல்ல முடியுமா அப்படின்னு எந்த கேள்வியும் அந்த கேள்வி கேள்வி அவர் வந்து உடல்நிலை சரியில்லை விசாரிக்க போனார்